குக்கரில் வேக வைப்பதோடு நிறுத்துங்கள், மறந்தும் கூட காய்கறிகளை வதக்கிடாதீங்க. பலரும் குக்கரில் வேக வைப்பதோடு அதிலே தாளிப்பு மற்றும் வதக்கி வேலையை முடித்து விடுவார்கள். ஆனால் அது மிகப்பெரிய தவறு என்று எத்தனை பேருக்கு தெரியும்? குக்கர் என்பது ஒரு முக்கியமான சமையல் கருவி. ஆனால் அதில் எண்ணெய் வதக்குதல், தாளிக்கிறத போன்று தேவையில்லாத வேலைகளை செய்தால் அதன் உள்மூடியும் ரப்பரும் சீக்கிரமே பழுதடையும், வாசனைகள் உட்புகும். இதனால் குக்கரின் ஆயுள் குறையும் என்பதுடன் அதில் சமைக்கப்படும் உணவின் சுவை, நறுமணமும் பாதிக்கப்படும். எனவே குக்கரை வெறும் வேக வைத்து மசாலா கலப்பதற்கான வேலைகளுக்கு மட்டும் பயன்படுத்துவதுதான் சிறந்த முறையாகும். அடுத்து, உங்கள் வீட்டில் இருக்கும் மாவுகள், குறிப்பாக கோதுமை மாவு போன்றவை சில நாட்களில் கெட்டு வாசனை வருவதுண்டு. இதனை தடுக்க ஒரு சிறிய டிப்ஸ். ஒரு சின்ன துணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பை நன்கு கட்டி அந்த உப்புக்கட்டை கோதுமை மாவுக்குள் வைத்து விடுங்கள். இந்த மாவை ஈரப்பதத்திலிருந்து பாதுகாக்கும், வாசனையை தடுக்கும். நீண்ட நாட்கள் வரை அந்த மாவு புதிது போல் இருக்கும். பருப்பு, பயிறு வகைகள், காய்கறி விதைகள் ஆகியவற்றை டப்பாவில் வைத்திருந்தால் அதில் சில நாட்களில் பூச்சிகள் தோன்றிவிடும் என்ற கவலை பலருக்கு இருக்கிறது. இதற்கு எளிய இயற்கையான தீர்வு ஒன்று இருக்கிறது. அந்த டப்பாவில் ஒரு தேங்காய் இலை அல்லது ஒரு விளக்கெண்ணெய் மணம் கொண்ட இயற்கை மூலிகை இலை வைத்துவிட்டாலே போதும். இதன் வாசனை பூச்சிகளை நெருங்கவே விடாது. இயற்கையாகவே பருப்புகள் பாதுகாக்கப்படுகின்றன. இதை ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள், மிகச் சிறந்த பலன் கிடைக்கும். வெள்ளை சட்டை, சேலை, உள்ளாடைகள் என எதிலாயினும் கரை படிந்தால் அதை எவ்வாறு அகற்றுவது என்பது பெரும்பாலானோருக்கு தெரியாத கவலை. இதற்கு ஒரு இயற்கையான தீர்வு இருக்கிறது. சிறிது பேக்கிங் சோடாவை தண்ணீரில் கலந்து பேஸ்ட் போல் செய்து கரைப்பட்ட இடத்தில் தடவி சில நிமிடங்கள் கழித்து பிரஷை கொண்டு தேய்த்த பிறகு சோப்பால் கழுவினால் அந்த கரை முற்றிலும் அழிந்துவிடும். இது வெள்ளை துணிகளுக்கு மிகச்சிறந்த தீர்வாகும். அலமாரியில், அதாவது ஸ்லாப்பில் கற்பூரம் வைத்து விடுங்கள். ஆனால் நேராக இல்லாமல் ஒரு சின்ன துணியில் நசுக்கி கட்டி வைத்தால் வாசனை மென்மையாக பரவிக்கொண்டே போகும். இதனால் பல்லி, கரப்பான் பூச்சிகள் தொல்லை இருக்காது. இது வீட்டை சுத்தமாகவும் சுகாதாரமும் வைத்திருக்க உதவும். காய்கறிகளை வெட்டிய பிறகு சில நேரம் சமையல் தாமதமாகலாம். அப்படி எடுத்த காய்கறிகள் பசுமையாக இருக்க வேண்டுமா? ஒரு பவுலில் குளிர்ந்த நீர் எடுத்துக்கொண்டு அதில் சிறு எலுமிச்சை சாறு சேர்த்தாலே போதும். அந்த நீரில் காய்கறிகளை வைக்க வேண்டும். அது பசுமையாகவும் பளிச்செனவும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இந்த பாணியை மார்க்கெட்டிலும் கடைக்காரர்கள் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். அரிசியில் சில நேரம் புழுக்கள் வருவது வழக்கமான பிரச்சனைதான். இதற்கு நம் பாட்டிகள் பயன்படுத்திய ஒரு வழி இருக்கிறது. சிறிது உளுந்தை ஒரு துணியில் போட்டு கட்டி அரிசி பையிலேயே வைத்து விடுவது. இது புழு வருவதை தடுக்க மட்டுமல்ல, அரிசியின் வாடையும் குறையும். இதனால் எப்போதும் புதிது போல் அரிசியை பெறலாம். சில சமையல் பாத்திரங்களில் தொடர்ந்து பயன்படுத்தினால் மெலிதான பளபளப்பை இழந்திருக்கும். அதை மீண்டும் பளபளப்பாக மாற்ற ஒரு டிப்ஸ். வெந்நீரில் சிறிது வெள்ளை சுண்ணாம்பை கலந்து பாத்திரத்தில் தடவுவோம். பிறகு ஒரு துணியால் தேய்த்தால் பழைய பளபளப்பு திரும்பும். இது அழுக்கு மற்றும் கரைகள் இரண்டையும் அகற்றும் சக்தி கொண்டது.
இவ்வாறு வீட்டிற்குள் நாள்தோறும் நாம் சந்திக்கும் சிறிய பிரச்சனைகளுக்கு இயற்கையாகவும் சுலபமாகவும் தீர்வளிக்கும் இந்த முறைகள் நம் பாரம்பரிய அறிவின் செல்வம். வீட்டில் சுத்தம், ஆரோக்கியம் மற்றும் செலவு குறைப்பு ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் அடைய முடியும். இவை நம்மை நவீனமான வாழ்க்கைக்குள் பாதுகாப்பாக நகர்த்தும் மூலக்கருவிகள்.